மிளகாடா மிளகா, முதல்ல மல்லி, ரெண்டாவது மிளகா. ஏண்டா வாயிலேயே மசாலா அரைக்கிறியா?
அண்ணா, நம்ம கடைக்கும் புது கிராக்கி வருதுண்ணா.
அடடா, வாங்க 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 வாங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் சொல்காப்ப சொல்லிழுக்கப்பட்டு.
என்னங்க குரலையே மாத்தி சொல்றீங்க?
திருவள்ளுவரே சும்மா இருக்காரு, அப்புறம் நீ ஏன்? கோல்ட் ஃபிளா சிகரெட் இருக்கா?
ஆமா ஆமா, கோல்டு பிளாக்கா இந்த ஊர்லயா? ஏதுங்க இந்த ஊர்ல பாதிக்கு பாதி பீடி, பாதிக்கு பாதி பீர்க்கம் குச்சி.
பீக்கங்குச்சி.
ஆமா, சால்வை எங்க இருந்து வர்றாப்ல? பட்டணத்துல இருந்தா ஓதுவார் வீட்டுக்க?
அதே அது அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க.
அட போங்க, இந்த ஊருக்கு வர சாவு கிராக்கி எல்லாம் அந்த ஓதுவார் வீட்டுக்கு தான் வரும்.
நான் வரேன்.
இருங்க இருங்க, இப்பதான் அந்த வீட்டுல பட்டிக்காட்டுக்கும் பட்டணத்துக்கும் ஒரு இது ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமா, சால்வை மாப்பிள்ளை வீடோ? ஆமா, என் வாயால சொல்லப்படாது, ஊர்ல யார வேணாலும் விசாரிச்சு பாரு, அந்த ஓதுவார் மக ஒரு மாதிரி. இந்த பாருங்க, காதும் காதும் வச்ச மாதிரி சொல்றேன், அந்த வள்ளி இருக்கிறாளே, தரித்திரம் பிடிச்சவோ, பெத்த அப்பனையே கொலை செஞ்ச பாவி.
நிஜமாவா?
ஏங்க நான் பொய் சொல்லுவேனா? டே பையா, ஐயாவுக்கு திங்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வாடா.
சிங்கிறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீங்க விஷயத்தை சொல்லுங்க.
ஏங்க உங்களுக்கு அந்த இன்ஜினியர் மாப்பிள்ளை என்னங்க உறவு?
இன்ஜினியருக்கு நான் தான் அஸ்திவாரம், அவங்க அண்ணன்.
உங்க தம்பி அவரு?
நம்ப முடியல.
எப்படிங்க நம்புறது? உங்க மூஞ்சி எவ்வளவு கிளையா லட்சணமா இருக்குது.
நான் வரேன்.
இருங்க இருங்க. ஆமா, நாளைக்கு பொண்ணு பார்க்க வர்றாங்களாமே,
சார் சார், பேரிச்சம்பழம் பார்த்து சாப்பிடுங்க, பார்த்து பார்த்து சாப்பிடுங்க.
சார் நம்பாதீங்க, வள்ளி தங்கமான பொண்ணு, இவருதான் கையை பிடிச்சி இழுத்தாரு.
என்ன படிக்கிறீங்க?
ஒண்ணு இல்ல, பத்திரிகையில ஒரு முக்கியமான நியூஸ்.
கிழிஞ்ச பத்திரிகையில தானே?
கிழிச்சு படிச்சா என்ன, படிச்சு கிழிச்சா என்ன, விஷயம் தானே நமக்கு முக்கியம். டேய் பேரிச்சம்பழம் ரொம்ப பிரமாதம்.
கொஞ்சம் அசைஞ்சாலும் கொட்டை பல்ல உடைச்சிரும்.
நான் உன் பல்ல உடைப்பேன். என்னடே, நாங்க ரெண்டு பேரும் முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கிறோம், போடா போ.
சார் பேரிச்சம்பழம் பார்த்து.
கொட்டை தானே, நான் பாத்துறேன்டா, நீ போ.
ஏன் சால்வ, ஓதுவார் மகளை பத்தி நான் சொன்னனே போதுமா?
போதும் போதும் போதும். எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்.
கேக்குறது
ஒரு வாட்டி நீங்க அந்த பொண்ணு கையை பிடிச்சி இழுத்தீங்களாமே,
யாரோ உங்ககிட்ட தப்பா சொல்லி இருக்கிறாங்க. நான் நல்லவன்,
பத்திரிகையில படிச்சிருக்கிறோம்.
வேண்டாதவன் யாரோ வெட்டி வச்சிருக்கிறான். அந்த பொண்ணுதான் நான் கடன் கொடுக்கிறேன்னு சொல்லி என் கைய லபக்குன்னு குச்சி இழுத்துருச்சு.
பேரிச்சம்பழம் என்னப்பா
சக்கரை சார், நல்லா தொட்டு சாப்பிடுங்க.
தொட்டு சாப்பிடுங்க. தொட்டு என்னடா, பார்த்தே சாப்பிடுறேன்டா. புழுவுறான் புழுவுறான், இவன் தான் அயோக்கிய.
இந்த ஊர்லயே வள்ளிதான் தெய்வம் மாதிரி. அடே அடே, தெய்வத்தையே நம்பாத காலண்டா இது.
என்னங்க இது, நீங்க சம்பந்தம் இல்லாம வளர்றீங்க?
ஆமா உளற. ஆமா, இப்போ நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? வள்ளி கெட்ட பொண்ணு, அவளுக்கு கல்யாணம் நடக்க கூடாது, அதுதானே உங்க மூல கதை.
அது போதும், அது போதும்.
ஆஹா, அங்க பார்வதி, இங்க நீ, நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தீங்கன்னா ஊர் உலகத்துல ஒரு பொண்ணுக்கும் கல்யாணம் நடக்காது போல இருக்குது.
ஏங்க, யார் அந்த பார்வதி?
அறிமுகப்படுத்தி விடுறேன், உங்க கதையை அவுத்து விடுங்க. குழப்பத்துல மிதக்கட்டும், இந்த கல்யாணம் நிக்கட்டும்.
என்ன சார் பேரிச்சம்பழத்தையும் சர்க்கரையும் மறந்துட்டீங்களே?
மறப்பனாடா. டேய், ஒரு நல்ல காரியம் நடக்கணும்னா நம்மள மாதிரி ஆளுங்க எல்லாம் குறுக்கு வழியில இறங்கணும்டா. வேப்பங்காய தின்னு பார்த்தா தான் பேரிச்சம்பழத்தோட அருமையே தெரியும். புரிஞ்சுதா?
புரியுது புரியுது. வெள்ளிக்கிழமை பொண்ணு பார்க்க எல்லாரும் வர்றப்ப.
எல்லாரும் வர்றப்ப என்னடா, அவங்களையெல்லாம் வரவிடாம தடுக்க தானே ஐயா என்ன பட்டணமே கூட்டு போறாரு. ஏன் சார்ல?
ஆமா, இனிமே நீங்க இந்த ஊர்ல இருக்க கூடாது.
இல்ல இல்ல, வந்தாங்க.
வாங்க என்னோட உட்காரியா.
இதுலயா
உன்னை இதுல உட்காத்தி வச்சிருக்கணும், அதுலயாவது உட்காருங்கல்ல. பழம் சாப்பிடு. இந்தா
இது எதுக்கு?
தோலோட வா.
ஆஹா ஆஹா, என்ன மரியாதை, என்ன மரியாதை.
தூக்க மாத்திரை, தூக்க மாத்திரையிலேயே இதுதான் ஸ்பெஷல். இவனுக்கு 2 கொடுக்கலாமா இல்ல 4 கொடுத்து பாத்துருவோமா? தாங்க மாட்டான், 2 போதும்.
ஆமா, அங்க நீ என்ன பண்ற? சால்வ, என்ன பண்ற?
யோ, உட்காந்து தின்னையா?
சாப்பிடுறேன்.
பழமா தின்றியா? பாலை குடி.
கழுவைய குடிச்சா போச்சு.
என்னையா அது? முத முத என் வீட்டுக்கு வந்திருக்கிற, என் கையால வாங்கி சாப்பிடியா?
பால் இருக்கட்டும், பார்வதி எங்க?
பெரிய ஞான சம்பந்தர். இப்ப ஏயா பார்வதி?
கதையை அவுத்து விட.
ஐயோ, முதல்ல பாலை சாப்பிடியா, அப்புறம் கதையை பத்தி பேசுவான். கொண்டா ஸ்பூனை கொண்டா.
ஐயோ, என்ன பன்னீர் மணக்குது?
பன்னீர் இல்லையா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அந்த டம்ளர்ல சந்தனம் கரைச்சேன், அந்த வாடை, வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி.
சாப்பிடு. சின்ன புள்ளையா நீ, மேலேயே ஊத்திக்கிற. இந்த
இதுல துடைக்கிற சார்வையில துடைக்கப்படாதா? ஆமா, உன்னை ரொம்ப நாளையா கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற, இத போத்திக்கிட்டே இருக்கிறிய, எடுக்க மாட்டியா?
நீ எடுத்து போத்திக்குவிய.
நான் துண்டு.
யோ, இதுல பெரிய விஷயங்கள் பலது இருக்குதுயா. இத மேல போட்டுட்டு போனோம்னா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கும்.
ஆமா,
உட்கார்ற இடத்துல தட்டிட்டு உட்காரலாம். கடங்காரனை பார்த்தோம்னா மூஞ்சியை மறைச்சுக்கலாம். இப்ப நீ ஏன் மண்டையை போட்டேன்னு வச்சுக்க.
கவிஞரே,
அவ பொண்ணு கோமதியா?
கோமதியா? கோமதி கிட்டே கதைய அரங்கேத்த பண்ணிடுறனே.
இந்தாயா, உனக்கு மேல வேணாம், புடவை போதும்.
கிடைக்கலையே.
பின்னால சாயே, முன்னால கவர்ந்து மூஞ்சில் அடிபட போகுது.
யாருங்க இவரு கொட்டாய் விட்டுக்கிட்டே இருக்காரு?
தூக்கத்துக்கு ட்ரைலர் காட்டுறான், வேற ஒண்ணும் இல்ல. அடுத்த ரிலீஸ் கொரட்டை தான்.
சால்வே மயக்கம் தூக்கம்
அப்படி விழு. யோ, நீ ஏன் மளிகை கடை மாறி இல்லையா, மொள்ள மாறி. ஏண்டா எங்கிட்டியாவா வந்து கதை சொல்ல வந்த? வசமா மாட்டிக்கிட்ட அப்படியா கடை. இந்த பாரு, சாமானியமா உன்னால இனிமே எந்திரிக்கவே முடியாது. வள்ளிக்கு கல்யாணம் ஆகி தேன் நிலவு போற வரைக்கும் ஒவ்வொரு வாட்டியும் உனக்கு ஒரு டம்ளர் பால் தூக்க மாத்திர. இப்ப குத்துறண்டா உன்ன.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே, யாருங்க இவரு?
இவன் ஒருத்தன் தான் அந்த ஏழை பொண்ணுடைய வாழ்விலேயே பங்கு கேட்ட பாவி படுத்துட்டான்.
கவிஞரே, நான் உங்களை என்னமோன்னு நினைச்சேன். நீங்க ரொம்ப உயர்ந்த மனுஷன். நான் உங்ககிட்ட பேசணும், வீட்டுல யாருமே இல்ல. வாங்கல அங்க பேசிக்கலாம்.
நான் இந்த இடத்தை விட்டு அசைய போறதில்லை. வள்ளிக்கு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் இந்த பயலுக்கு நான் தான் காவல்.
தங்கச்சி, இந்தா கல்யாண பத்திரிக்கை வந்திருக்குது.
என்னண்ணே
ப்ரூஃப் இது, அதை கொஞ்சம் படிக்கிறேன் கேளு. நிகழும் சௌமிய வருஷம் ஆனி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை.
மாமா, யாருக்கு கல்யாணம்?
ஏம்மா எனக்கு இல்ல, நான் ஏற்கனவே மாட்டியாச்சு, உனக்கு தான்.
எனக்கா?
நிகழும் சௌமிய வருஷம் ஆனி மாதம்.
மாமா, முதல்ல இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க.
ஏன்
ஒரு பொண்ணுக்கு ஒரு தடவை தானே கல்யாணம் நடக்கும்.
ஒரு தடவை தான் உனக்கு கல்யாணம் பண்ண போறான்?
எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
என்ன, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்னடி உளர்ற? உளரலம்மா, உண்மையத்தான் சொல்றேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அடி பாவி, எங்களுக்கு தெரியாம? எனக்கு தெரியாம என் கல்யாணத்தை நீங்க ஏற்பாடு பண்ணலாமா?
தங்கச்சி, ஐயோ ஐயோ, நம்ம குடும்ப கௌரவம், மானம், மரியாதை, அந்தஸ்து எல்லாமே போச்சு.
என்ன மாமா பெரிய குடும்ப கௌரவம்? அத்தானுக்கு என்ன பிடிக்கல, என்ன பிடிக்காதவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் எப்படி வாழ்க்கை நடத்த முடியும்? அதனாலதான் எனக்கு பிடிச்சவரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஐயோ ஐயோ ஐயோ. ஆமா, யார் அவன்?
எவனோ ஒரு கழுதை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்றா, யாரு என்னன்னு கேக்குறியா?
யாராவது என்ன கழுத கழுத சொன்னாங்க? அத்தே அத்தே, எங்க ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அட பாவி,
இது ஆசீர்வாதம்.
ஐயோ ஐயோ ஐயோ, என் அழகான கண்ணனுக்கு கட்டி வச்சிடலாம்னு நினைச்சேனே. பாவி, என் எண்ணத்துல மண்ணள்ளி போட்டுட்டடி. இவனா மாப்பிள்ள?
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? இதுதான் உங்க பொண்ணுன்னா நான் தான் உங்க மாப்பிள்ளை, நீங்க தான் என் அத்தை. வள்ளி இறந்த உடனே கண்ணனுக்கு இவளை கல்யாணம் பண்ணி கொடுத்து இவளையும் கொன்னுடுவீங்களோன்னு பயந்துதான் அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணிட்டேன். அம்பலானத எப்படி
போலீஸுக்கு போன் பண்ணுனே.
பாச்சா பலிக்காத, சட்டப்படி ரெண்டு பேரும் பதிவு திருமணம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஐயோ கொடுத்து வச்சிருக்கணுமே இதை கட்டிக்கிறதுக்கு. இங்க பாரு, ஆஹா, ஒல்லியிடை எழில் முல்லை நகை இருவில்லை நிகர் நுதல் செல்வியை வைத்து ஓவியம் வரை.
என்ன அம்பலவாணரே?
அயோக்கிய பயல, இது வரைக்கும் கவிதையைத்தான் திருடிக்கிட்டு இருந்த, இப்ப பொண்ணையும் திருட ஆரம்பிச்சிட்டியா?
அரைப்படி பச்சரிசி, அரைக்காத கிலோ சர்க்கரை, 4 முந்திரி பருப்பு, பட்டை ஓரணா, லவங்கம் ஓரணா, சோம்பு ஓரணா, 2 வெந்தயம்.
2 3 4 2 ரூபா 40 பைசா வள்ளி.
ஐயோ, என்கிட்ட இருக்கிறதே 2 ரூபாய் தானே. அண்ணே அண்ணே, அந்த 40 பைசாவுக்கு இருக்கிறதுல கொஞ்சம் குறைச்சுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல வள்ளி, பணத்தை நாளைக்கு கொண்டு வந்து கொடுக்கறது.
அண்ணே, இன்று ரொக்கம் நாளை கடன்.
அடாடாடாடா, ஆளுக்கு தகுந்த மாதிரி மாறுண்டா. வள்ளி யாரு? ஓதுவார் மக. எப்பாவது அத்தி புத்த மாதிரி கடைக்கு வரும் போகும். அதுக்கு போய் கடை இல்லைன்னு சொன்னா நல்லா இருக்குமா? பைய கொண்டாமா, சரக்கு எடுத்துட்டு போ.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், கடன் வாங்கினா அப்பா.
அப்பா தானே, அப்பா கிட்ட நான் சொல்லிக்கிறேன், நீ சரக்கு எடுத்துட்டு போ.
வரேன்.
நொண்டி அடிக்கிறதுல வடிவை யாருமே ஜெயிக்க முடியாது. சீக்கிரம்டி, இருடி.
ஏய், அடுத்த ஆட்டம் நான் தான்.
ஐயே, ஆடுறத பாரு. ஆடுறதுக்கு என்ன?
எங்கடி கோட்டை மிதிச்ச?
இப்ப நீ காலை நவுத்திட்ட, வல்லல உடச்சுவேன். என்னடி கொடுப்பா? என்னடி அவளை போய் மிரட்டுற? நீ கோட்டை மிதிச்சது நான் தான் பார்த்தனே.
எங்க பார்த்தா? எங்க பார்த்தா?
பொய்யா?
ஏன் இந்த பொண்ணை போட்டு இப்படி அடிக்கிற?
அத கேட்க நீ யாரு? நாங்க இன்னைக்கு அடிச்சுக்குவோம், நாளைக்கு ஒன்னா சேர்ந்துக்குவோம். பேசாம உன் வேலையை பார்த்துட்டு போயா.
போயா.
போறேன். வடிவு, நீ எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி பேசுவேன்னு நான் பாக்குறேன்.
யோ, நான் எப்போ இப்படித்தான் பேசுவேன்.
பேசுறேன். உன்னை பொண்ணு கேட்டு நாட்டாமக்காரரு உன் வீட்டுக்கு போயிட்டாரு, அப்புறமும் நீ பேசுறத நான் பாக்குறேன்.
என்னது நாட்டாமே என்ன பொண்ணு கேட்டு போயிருக்கிறாரா? நீ கனகா என்னன்னு பாத்துட்டு வரேன், கொஞ்சம் இருடி.
சீக்கிரமா வாடி. ஏய், முதல்ல இருந்து புதுசா ஆடலாம், நான் தான் ஃபர்ஸ்ட்.
சரி, பிள்ளையாரு
யாரு?
நீதான். கொஞ்சம் தள்ளுறியா?
தள்ளி.
வடிவு, ஏன் கதவை சாத்துற?
வேற ஒண்ணும் இல்ல, இங்க நடக்கிறது வெளியில தெரிஞ்சா நல்லா இருக்காது இல்லையா, அதுக்காகத்தான். உட்காருங்க.
நீ உட்கார்.
நாட்டாமே, நான் உங்களை கட்டிக்கிறதா இருந்தா எனக்கு ஒரு 5 வேலி நிலம் எழுதி வைக்கணுமே.
5 வேலியா? 5 கிராமத்தை எழுதி வைக்கிறேன்.
நிறைய நகை போடணும்.
எக்கச்சக்கமா.
பட்டு புடவை ஒரு 100.
எத்தனை வேணும்? 101 எடுத்துக்க.
அப்புறம் ஒன்னே ஒண்ணு, கல்யாணம் ஆன உடனே நான் உங்களை ரத்து பண்ணிடுவேன்.
எது ரத்து பண்ணிவிடியா?
ஆமா, உங்க முதல் சம்சாரத்தை நீங்க அப்படித்தானே ரத்து பண்ணிட்டீங்க.
என்ன அவளை எனக்கு பிடிக்கல, நான் ரத்து பண்ணிட்டேன்.
அப்படித்தான் கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களை எனக்கு பிடிக்காத நான் ரத்து பண்ணிடுவேன்.
என்ன என்ன நான் ஆம்பளை, நீ ஒரு பொம்பளை.
ஏண்டா
ஏண்டா? ஓஹோ, ஏண்டா ராஜா வாடா கண்ணேன்னு செல்லமா கூப்பிடுறியா?
இல்லடா.
வடிவு என்ன விளையாட்டா பேசுறேன்னு பார்த்தா
அடச்ச, ஆம்பளை செஞ்சா ஒரு நியாயம், அதையே பொம்பளை செஞ்சா இன்னொரு நியாயமாடா?
இந்த பாரு, டா போட்டு பேசாத. நான் இந்த ஊர்ல பெரிய மனுஷன், மரியாதை கொடுக்கணும் தெரியுமா?
மரியாதை வேணுமா? வாங்கிக்க.
ஐயோ ஐயோ,
சத்தம் போடாதே. என்ன இருந்தாலும் நீ இந்த ஊருக்கு பெரிய மனுஷன். என் கையால் அடி வாங்கினேன்னு தெரிஞ்சா ஓமானம் தான் போயிடும். நான் கொடுக்கறத சத்தம் போடாம வாங்கிக்க.
வடிவு, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், என்ன விட்டுடு.
கையெடுத்து கும்பிடாதே. ஆம்பளை பொம்பளைய கும்பிட்டா பண்பாடு கெட்டு போயிடும். நாளே சாத்து, பேசாம வாங்கிக்கடா.
ஐயோ,
என்னையா அது, ரெண்டு பேரும் உள்ள போனாங்க, ஏகப்பட்ட சத்தமா இருக்குதே.
சத்தம் வர்றதுக்கு அவங்க என்ன சண்டையா போட்டுக்கிறாங்க?
நல்லா புத்தி வந்துருச்சுல்ல?
வந்துருச்சு வந்துருச்சு.
இனிமே பொண்ணு கேட்டு எந்த வீட்டுக்கும் போக மாட்டியே.
எந்த வீட்டுக்கும் போறதுக்கு நான் என்ன முழு பைத்தியமா?
சரி, இப்ப எப்படி போவ?
வெளியே போறதுக்கு வெக்கமா இருக்க, நான் கொல்ல பக்கம் போய்.
முடியாது, இந்த பக்கம் தான் போகணும். ஏன் அலறி அடிச்சுக்கிட்டு போற? விஷயம் தெரிஞ்சு போயிடும். நிதானமா சிரிச்சுக்கிட்டு போகணும்.
ஐயோ, இந்த கோரத்துல சிரிப்பு வேறயா?
சிரி.
சரி,
தொப்பை கைட்டு போயிட்டு போ.
ஐயோ,
சிரிச்சுக்கிட்டே போகணும். சிரிச்சுக்கிட்டே.
என்ன ஏசமா தலைவிரி கோலமா வர்றீங்க?
ஒண்ணு இல்ல, வடிவு இருக்குதே ஒரு பைத்தியக்கார பிள்ளை, அது முடி அவுத்து விடுங்க பாக்கணும்னு அவுத்து விட்டேன்.
இவ்வளவு நேரமா?
பெரிய முடியல. யாரா அவன்? உலக விஷயமா பேசிக்கிட்டு இருந்தோம்.
என்ன மாப்பிள, நீங்க வாங்குற மூச்சை பார்த்தா உலகத்தையே சுத்தி ஓடி வந்த மாதிரி இருக்குது.
அது சரிங்க, முடிவு என்னாச்சு?
முடிவு என்ன? முடி அவுத்து விட்டதுதான் முடிவு.
தட்டு.
இனிமே நான் எங்கம்மா போய் பொண்ணு பார்க்க போறேன்? தட்டு இது இருக்குமா? வாங்கடா மடையனுங்களா.